தற்போது மகாராஷ்டிராவினுடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த, குறிப்பாக உத்தவ் தாக்கரே சிவசேனாவை சார்ந்த ஆதரவாளர்கள் கடும் கோபத்துடன் இருக்கிறார்கள் இவிஎம்களின் மீதாக. இதனால் இவிஎம்களை சவப்பெட்டிகள் போன்று ஊர்வலம் மேற்கொண்டு அல்லது பிணங்கள் போன்று தங்களுடைய தோளில் சுமந்து கொண்டு. வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிந்ததற்கு பிறகு மகாராஷ்டிராவில் இவிஎம்களின் மீதான வெறுப்பு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது. இவிஎம்மில் மோசடி அல்லது இவிஎம்களை ஹேக் செய்துதான் இப்போது மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்பதில் அனைவருக்கும் மிகப்பெரிய அளவில் உறுதி இருக்கிறது என்பதை யாராலும் மாற்ற முடியாது. ஏனென்றால் இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூற்றி முப்பத்தைந்து இடங்களை பாஜக கூட்டணி வென்றிருக்கிறது. நாற்பத்தி ஒன்பது இடங்களை மட்டும்தான் இந்திய கூட்டணியால் வெல்ல முடிந்தது. ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன்னதாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் தோற்று போனது நமக்கு கண்முன்னாக பார்க்க முடிந்தது. அப்படி பாராளுமன்ற தேர்தலில் தோற்று போனவர்கள் சட்டமன்ற தேர்தலில் எப்படி இந்த அளவிற்கு உயிர் பெற்றார்கள் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மக்களுக்கு மட்டுமல்ல, அரசியல் தலைவர்களுக்கும் அந்த கேள்வி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனை பற்றிய விவாதங்கள், வழக்குகள் எல்லாம் இனிமேல் மேற்கொண்டு வரவிருக்கிறது. தற்போது மகாராஷ்டிராவினுடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த, குறிப்பாக உத்தவ் தாக்கரே சிவசேனாவை சார்ந்த ஆதரவாளர்கள் கடும் கோபத்துடன் இருக்கிறார்கள் இவிஎம்களின் மீதாக. இதனால் இவிஎம்களை சவப்பெட்டிகள் போன்று ஊர்வலம் மேற்கொண்டு அல்லது பிணங்கள் போன்று தங்களுடைய தோளில் சுமந்து கொண்டு ஊர்வலம், நடு வீதியில் ஊர்வலம் சென்று கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய பேரணியாக சென்று ஒரு சடலத்தை எரிப்பது போன்று இவிஎம்களை எரித்து காட்டுகிறார்கள். அந்த அளவிற்கு கோபத்துடன் இருக்கிறார்கள். தங்களுடைய போராட்டம் எந்த மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெள்ள தெளிவாக காட்டிவிட்டார்கள். இவிஎம்களை பிணங்கள் போன்று சுமந்து கொண்டு அதனை எப்படி ஒட்டுமொத்தமாக எரியூட்டப்படுகிறதோ அது போன்று இவிஎம்களையும் எரியூட்டி இருக்கிறார்கள். இவிஎம்களுடைய வரைபடங்கள் அல்லது இவிஎம்களுடைய பொம்மைகள் அதே போன்ற விஷயங்களை எரியூட்டி தங்களுடைய எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் ஏற்கனவே இவிஎம் பிரச்சனை அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. மூன்று மாதங்களுக்கு முன்னதாக பேரழிவாக பார்க்கப்பட்ட பாஜகவினுடைய தோல்வி எப்படி இந்த அளவிற்கு வெற்றியாக மாறியது? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? போடப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்குமான வித்தியாசங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று பல தொகுதிகளில் காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கை உடனடியாக தள்ளுபடி செய்து விடுகிறார்கள். அதுவும் யாருடைய அதிகாரத்தின் பேரில் என்று தெரியவில்லை. இவிஎம்களின் மோசடி நடந்திருப்பது உண்மை என்பதை தெரிவிக்கும் விதமாக போடப்பட்ட வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளுடைய வித்தியாசங்கள் வரை தொகுதி வாரியாக பல தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையும் செவிசாய்க்காமல் தேர்தல் கமிஷன் என்ன சொல்கிறது என்றால், உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தால் மட்டும்தான் விவிபேட்டுகள் மற்றும் போடப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கையை முழுமையாக எண்ண முடியும். இல்லை என்றால் நீங்கள் பணம் கட்டி, அதாவது நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக நீங்கள் பணத்தை செலுத்தி ஒட்டுமொத்தமாக ஐந்து சதவீத விவிபேட்டுகள் மற்றும் போடப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை எண்ணப்படும் என்பதுதான் உறுதியானது. அதில் மோசடியை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய பணம் திருப்பி தரமாட்டாது என்கிறதையும் தேர்தல் கமிஷன் கூறியிருக்கிறது. முப்பத்தி ஒன்று தொகுதிகளில் இருக்கக்கூடிய தொன்னூற்றி ஐந்து இடங்களில் ஒட்டுமொத்தமாக தோல்வியுற்ற வேட்பாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தற்போது விவிபேட்டுகள் மற்றும் போடப்பட்ட வாக்குகள் இவிஎம்களில் சரிபார்க்க வேண்டும். அந்த ஐந்து சதவீதத்தை சரிபார்த்தாவது கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் கண்டுபிடிக்க முடியும் என்பதை தற்போது அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறது தேர்தல் கமிஷனிடம். அதனை அவர்கள் விசாரித்து அதன் பின்பு இது நடந்து முடிகிறதற்கு முன்னால் அடுத்த தேர்தல் வந்துவிடுமோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் மகாராஷ்டிராவில் தற்போது சரத்பவாரினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய குழு ஒன்று நீதிமன்றத்தில் கண்டிப்பாக வழக்கு தொடரவிருக்கிறது. இவிஎம்களில் மோசடி நடத்திதான் கண்டிப்பாக பாஜக மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனை எதிர்க்கும் விதமாக மல்லிகார்ஜுன கார்கே கூறியது போன்று நாடு முழுவதுமாக பாரத் ஜோடோ யாத்ரா போன்று இவிஎம்களை ஒழிப்பதற்கான யாத்ரா ஒன்று கண்டிப்பாக நடத்தப்படும். அதனுடைய முன்னோடியாக மகாராஷ்டிராவில் தற்போது இவிஎம்களை பிணங்கள் போன்று சுமந்து கொண்டு அதனை எரியூட்டி இருக்கிறார்கள் சிவசேனாவினுடைய ஆதரவாளர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போராட்டம் நாடு முழுவதுமாக பற்றி எரிந்து இவிஎம்களை இந்தியாவிலிருந்து அடியோடு ஒழிக்கக்கூடிய நேரம் வருமா, மீண்டும் பேலட் வாக்குகளுக்கு மீண்டும் இந்தியா திரும்புமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.